ஏமனில் மீண்டும் அமெரிக்கா, பிரித்தானியா கடும் தாக்குதல், 16 பேர் பலி. ஏமனின் ஹொடைடா மாகாணத்தில் அமெரிக்கா மற்றும் பிரித்தானிய தாக்குதல்களில் 16 பேர் கொல்லப்பட்டதாகவும் 35 பேர் காயமடைந்ததாகவும் ஹூதியின் அல் மசீரா தொலைக்காட்சி செய்தி வெளியிட்டுள்ளது. ஹொடைடாவின் அல் ஹாக் மாவட்டம் மற்றும் சலிப் துறைமுகத்தில் உள்ள வானொலி கட்டிடத்தை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டதாக அறிக்கை தெரிவிக்கிறது. உக்ரைனுக்கு $1.3 பில்லியன் ராணுவ ஆதரவை அறிவித்துள்ள ஸ்வீடன். ரஷ்ய படையெடுப்பிற்கு எதிரான போருக்கு உதவுவதற்காக ஸ்வீடன் 13.3 பில்லியன் ஸ்வீடிஷ் கிரீடங்கள் மதிப்புள்ள ராணுவ உதவியை உக்ரைனுக்கு அனுப்பும் என்று நோர்டிக் நாட்டின் அரசாங்கம் தெரிவித்துள்ளது. உக்ரைனிய வான் பாதுகாப்பை வலுப்படுத்த உதவும் மற்றும் சாபின் வான்வழி கண்காணிப்பு மற்றும் கட்டுப்பாடு 790 விமானங்களை உள்ளடக்கியதாக பாதுகாப்பு அமைச்சர் பால் ஜான்சன் செய்தியாளர்களிடம் கூறினார். ரஷ்யாவின் எண்ணெய் வளங்களை தொடர்ந்து அழிக்கும் உக்ரைன், பற்றி எரியும் எண்ணெய் கிடங்கு. ரஷ்ய எண்ணெய் வளங்களை அழிக்கும் முயற்சியில் உக்ரைன் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றது. இந்த நிலையில் கிராஸ்னோடர் பகுதியில் உள்ள எண்ணெய் கிடங்கு மீது இன்று ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. எண்ணெய் கிடங்கு தீப்பிடித்ததில் 2 பேர் காயமடைந்ததாக ரஷ்ய அதிகாரிகள் கூறினர். இன்று அதிகாலை கிராஸ்னோடரை குறிவைத்து உக்ரைன் ஏவிய 5 ஏவுகணைகள் மற்றும் 29 ட்ரோன்களை அதன் வான் பாதுகாப்பு அமைப்புகள் அழித்ததாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அண்மை காலமாக ரஷ்யாவின் பல எண்ணெய் கிடங்குகள் உக்ரைனினால் தாக்கப்பட்டு அழிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. நார்மண்டி தரையிறக்கத்தின் 80வது ஆண்டு ரஷ்யாவுக்கு மறுக்கப்பட்ட அழைப்பு. நார்மண்டி தரையிறக்கத்தின் 80வது ஆண்டு நினைவு எதிர்வரும் ஜூன் மாதம் 6, 7 மற்றும் 8ஆம் திகதிகளில் கொண்டாடப்பட உள்ளது. இந்த நிகழ்வுக்கு ரஷ்யா தரப்பிலிருந்து யாரும் அழைக்கப்படவில்லை. அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன், பிரித்தானிய அரசர் மூன்றாம் சார்ல்ஸ் உள்ளிட்ட 25 நாடுகளைச் சேர்ந்த அரச தலைவர்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்பதற்காக வருகை தரவுள்ளனர். உச்சக்கட்ட பாதுகாப்பு நாடு முழுவதும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஆனால் கொல்லப்பட்ட ரஷ்ய ராணுவத்தினருக்கு அங்கு அஞ்சலி செலுத்தப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜோர்ஜிய பாராளுமன்றம் வெளிநாட்டு முகவர் சட்டமூலத்திற்கு ஆதரவாக வாக்களிப்பு. தெற்கு காகசஸ் நாட்டை நெருக்கடியில் ஆழ்த்திய வெளிநாட்டு முகவர்கள் மீதான சட்டமூலத்திற்கு ஜனாதிபதி வீட்டோவை புறக்கணிக்க ஜோர்ஜியாவின் பாராளுமன்றம் செவ்வாயன்று வாக்களித்தது. இந்த நிலையில் வர இருக்கும் நாட்களில் சட்டமூலத்தில் சட்டமாக நாடாளுமன்றத்தின் சபாநாயகர் கையெழுத்திடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னாள் உளவுத்துறை தலைவர் டிக் சூப்பே நெதர்லாந்து பிரதமராக தெரிவு. முன்னாள் டச்சு உளவுத்துறை தலைவரும் அரசியல் வெளியாளருமான டிக் சூப் வரவிருக்கும் வலதுசாரி அமைச்சரவையின் பிரதமராக முன்மொழியப்பட்டுள்ளார். சட்டத்தின் ஆட்சியை நிலைநிறுத்துவதாகவும் அனைவருக்கும் ஆட்சி செய்வதாகவும் அவர் கூறினார்.
ஐரோப்பிய ஒன்றிய எல்லைப் பகுதிகளில் உள்நுழைய புதிய விதிமுறைகள் அறிமுகம். ஐரோப்பிய ஒன்றிய எல்லைப் பகுதிகளில் தானியங்கி தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உள்நுழைவதற்கான வேலைப்பாடுகள் தற்போது இடம்பெற்று வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அமைப்பு வரும் அக்டோபர் மாதம் முதல் அமுலுக்கு வரவுள்ளதாக கூறப்பட்டது. ஐரோப்பிய தேர்தலுக்கு தயாராகும் 49.5 மில்லியன் பிரெஞ்சு மக்கள். ஜூன் 9ஆம் திகதி ஐரோப்பிய பாராளுமன்ற தேர்தல் இடம்பெறவுள்ளது. இந்த தேர்தலில் வாக்களிக்க 49.5 மில்லியன் மக்கள் தகுதி உடையவர்களாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது பிரெஞ்சு குடியுரிமை கொண்ட மக்களில் 95% தொகையாகும். கடந்த 2019ஆம் ஆண்டு இடம்பெற்ற ஐரோப்பிய தேர்தலோடு ஒப்பிடுகையில் இந்த எண்ணிக்கை 2.2 மில்லியன் அதிகமாகும். அதேவேளை 49.5 மில்லியன் பேர் பிரான்சிலும் 1.6 மில்லியன் பிரெஞ்சு குடியுரிமை கொண்ட வெளிநாடுகளில் வசிக்கும் மக்களும் வாக்களிக்க தயாராகியுள்ளனர்.